888 கோடி ஊழலில் புதிய திருப்பம். TR Balu போன்று அண்ணாமலை மீது மான நஷ்ட ஈடு வழக்கா? நேரு சொன்ன அதிரடி பதில். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை விஞ்ஞான ஊழல் செய்வதில் படுகில்லாடிகள். அப்படிப்பட்டவர்களை தற்போது அமலாக்கத்துறை குறிவைத்து அடிக்க தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில்தான் அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் அலுவலகங்களில் நடத்திய சோதனையின் போது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2538 காலி பணியிடங்களுக்கு தலா 35 லட்சம் பெற்றுக்கொண்டு பணி நியமனம் செய்ததாக தங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை தமிழக டிஜிபிக்கு குற்றப்பத்திரிகை அனுப்பியது அமலாக்கத்துறை. அதில் அமைச்சர் KN Nehru தரப்பு 888 கோடி லஞ்சம் வாங்கி இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அது குறித்து உடனடியாக வழக்கு பதிவு செய்யுமாறு கூறினார்கள். என்றாலும் இப்போது வரை தமிழக பொறுப்பு டிஜிபி அமைச்சர் KN Nehru மீது வழக்கு பதிவு செய்து எந்த விசாரணையும் தொடங்கவில்லை. அதே சமயம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்ய முற்பட்ட போது KN Nehru மீது எந்த வழக்கும் பதிவு செய்யக்கூடாது என்று திமுக மேலிடத்திலிருந்து உத்தரவு பறந்துள்ளதாம். அதன் காரணமாகவே அவர்களையும் வழக்கு பதிவு செய்ய விடாமல் தமிழக காவல்துறை தடுத்து நிறுத்தி வைத்திருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் மீடியாக்களை சந்தித்த அமைச்சர் KN நேருவிடத்தில் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை GMK ஃபைலில் திமுக MP TR Balu சொத்து ரகசியங்களை வெளியிட்டதை அடுத்து அண்ணாமலை மீது தன்னை பற்றி அவதூறு பரப்பிவிட்டதாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் மான நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் தமிழக டிஜிபிக்கு இந்த 888 கோடி லஞ்சம் குறித்த தகவலை அமலாக்கத்துறை அனுப்பி தகவலையும் தமிழக பாஜகவின் அண்ணாமலைதான் வெளியிட்டிருந்தார். அதன் பிறகுதான் அந்த செய்தி வைரலானது. இந்த நிலையில் எந்த ஒரு ஊழலும் செய்யவில்லை என்று நீங்கள் அண்ணாமலைக்கு எதிராக மான நஷ்டஈடு வழக்கு தொடர்வீர்களா என்று ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அப்படியெல்லாம் திட்டமிடவில்லை. ஆனால் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் திமுகவில் உள்ள ஒவ்வொருவரையும் மத்திய பாஜக அரசு குறிவைத்து தாக்குகிறது. அதில் முதல் நபராக நான் பலியாகி இருக்கிறேன். என்றாலும் இதுபோன்று எந்த வித தாக்குதலையும் நாங்கள் எதிர்கொண்டு நிற்போம். அவர்கள் எங்களை அடிக்க அடிக்க பந்து மாதிரி எழுந்து கொண்டே இருப்போம் என்று கூறிய அமைச்சர் KN Nehru, என்னுடைய நகராட்சி நிர்வாகத்துறை பணியாளர் நியமனத்தில் எந்தவித முறைகேடும் நடக்கவில்லை. திமுக அரசுக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகவே டெல்லியின் உத்தரவின் பேரில் இந்த செய்தியை அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ளது. ஆனால் இந்த முயற்சிகளை முறியடிக்க நாங்கள் சட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று கூறியிருக்கிறார் அமைச்சர் KN Nehru. மேலும் அமலாக்கத்துறை அனுப்பிய தகவலை தான் அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார். அவரை பொறுத்தவரை பாஜக மேலிடம் என்ன சொல்கிறதோ அதை செய்கிறார். எங்களை பற்றி அவதூறு பரப்புமாறு amithsha கூறுகிறார், அதை அண்ணாமலை செய்கிறார். அதனால் இந்த விவகாரத்தில் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுப்பதை விட நாம் குற்றம் செய்யவில்லை என்பதை நிரூபிப்பதே சிறந்த வழியாகும். அதனால் திமுக அரசுக்கு என்னால் எந்த அவப்பெயரும் ஏற்படாத அளவுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து நான் நிரபராதி என்பதை நிரூபிப்பேன் என்று கூறியிருக்கிறார் அமைச்சர் KN Nehru. இந்த நிலையில் 888 கோடி லஞ்சம் புகாரால் திமுகவில் திடீர் பதட்டம் ஒட்டி கொண்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழக டிஜிபி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்து amithsha வேறு ரூட்டில் களமிறங்கி விடுவார் என்று திமுக அச்சத்தில் உள்ளது. அதோடு அமைச்சர் KN நேருவுக்கு வருகிற 9ஆம் தேதி பிறந்தநாள் என்பதால் அவரது ஆதரவாளர்கள் திருச்சி மாநகரம் முழுக்க அவருக்கு பிறந்தநாள் பேனர்கள், கட் அவுட்கள் வைத்து அமர்க்கலப்படுத்தியிருக்கிறார்கள். அதே சமயம் இன்னும் சில தினங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருச்சி செல்ல இருக்கிறாராம். இதனால் அதிர்ச்சியடைந்த kn.nehru தனது ஆதரவாளர்களை அழைத்து தன்னுடைய பேனர்களை உடனடியாக அகற்றுமாறு கூறியிருக்கிறார். குறிப்பாக லஞ்சம் வாங்கிய புகாரில் சிக்கியிருக்கும் இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பிறந்தநாள் கொண்டாடினால் அவர் டென்ஷன் ஆகி விடுவார். என் மீது அவருக்கு தவறான அபிப்பிராயம் ஏற்பட்டுவிடும் என்று கூறியுள்ள kn.nehru, முதலமைச்சர் திருச்சி வருவதற்கு முன்பே எனக்காக வைக்கப்பட்டுள்ள அனைத்து பேனர்களையும் அகற்றிவிடுங்கள் என்று உத்தரவு போட்டதை அடுத்து ராவோடு ராவாக திருச்சியில் kn.நேருவின் பிறந்தநாளுக்கு வைக்கப்பட்ட கட் அவுட்களை அவரது ஆதரவாளர்கள் அப்புறப்படுத்தியுள்ளனர். என்றாலும் இன்னும் 2 தினங்களில் மு.க. ஸ்டாலின் திருச்சி சென்று அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு திரும்பிய பிறகு வருகிற 9ஆம் தேதி நடைபெறும் அவரது பிறந்த நாளுக்கு மீண்டும் அந்த பேனர்களை வைப்பதற்கு அமைச்சர் நேருவின் ஆதரவாளர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, நம்பர் 1 முதலமைச்சரா? இப்படி சொல்வதற்கு மு.க. ஸ்டாலின் வெக்கி தலைகுனிய வேண்டும். அண்ணாமலை கொடுத்த அட்டாக். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதாரண பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை உருவாகி இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் பெரிய அளவில் பாலியல் வன்கொடுமைகளில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். அதிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கு பிறகு நேற்று கோவையில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் கூட்டு பலாத்காரம் செய்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது அந்த மாணவி சுய நினைவை இழந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறிப்பாக அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு அருகில் சிசிடிவி கேமராக்கள் இல்லாததால் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், இந்த வாரத்தில் அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இது குறித்து வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழக முதலமைச்சர் காவல்துறையானது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு திமுக குறித்து யாரேனும் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டால் முதல் வேலையாக அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக முதல் குடும்பத்தையோ அமைச்சர்களையோ எந்த கட்சியினரும் விமர்சித்தால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மட்டுமே உத்தரவிட்டுள்ளார். மற்றபடி தமிழ்நாட்டில் உள்ள சராசரி மக்கள் பாதுகாப்பிற்காக நடவடிக்கை எடுக்க அவர்களுக்கு இவர் உத்தரவு போடவில்லை. தனது சுயநலத்திற்காக மட்டுமே காவல்துறையை பயன்படுத்தி வருகிறார் என்று கூறியுள்ள அண்ணாமலை, கோவையில் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த விவகாரம் வெட்கப்பட வேண்டிய ஒன்று. இப்படி நாடு முழுக்க பல இடங்களில் இதுபோன்று பெண்களுக்கு நடந்து வருகிறது. என்றாலும் காவல்துறையும் முதலமைச்சரை போன்று தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் திமுக ஆட்சியில் இதுபோன்ற பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. என்றாலும் திமுகவை பொறுத்தவரை இதில் எதிர்க்கட்சியினர் சம்பந்தப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுப்பார்கள். தங்கள் கட்சியோ தங்களது கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் யாரேனும் சம்பந்தப்பட்டிருந்தால் அதை மடைமாற்றம் செய்து விடுவார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சில திமுக புள்ளிகள் சம்பந்தப்பட்ட போதும் அவர்களை காப்பாற்றும் முயற்சியாக தனது கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையை வைத்து ஞானசேகரன் என்கிற நபரை மட்டுமே சிறையில் அடைத்தார்கள். மற்றவர்களை காப்பாற்றிவிட்டார் மு.க. ஸ்டாலின். அதே போன்றுதான் இந்த கோவை சம்பவத்திலும் நடக்கும். இப்படிதான் திமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அதனால்தான் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்படி தமிழ்நாட்டில் பெண்கள் வெளியில் சுதந்திரமாக தலை காட்டவே முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதை நினைத்து மு.க. ஸ்டாலின் வெக்கி தலைகுனிய வேண்டும் என்று அண்ணாமலை கூறியிருக்கும் நிலையில் நேற்று பாஜக கோவையில் இதற்கு எதிராக போராட்டம் நடத்தியுள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடித்து கொடூரமான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறது. இதேபோல் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜயும் திமுகவுக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எங்கே உள்ளது என்று கேள்வி எழுந்திருக்கிறது. கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருப்பது பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் மாறவில்லை. அதற்குள் கோவையில் அடுத்த சம்பவம் நடந்தது வேதனையை கொடுத்துள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதையே வெளிப்படுத்துகிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது தூக்கத்திலிருந்து எழுந்து நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்து பார்க்க வேண்டும் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார் நடிகர் விஜய்.
பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்த மு.க. ஸ்டாலின். திமுகவை பொறுத்தவரை தங்களது கட்சியின் பேச்சாளர்கள் என்ற பெயரில் சிலரை நியமித்து அவர்களை வைத்து மற்ற கட்சியின் தலைவர்களை மேடை போட்டு ஆபாசமாக பேச வைத்து வருவார்கள். அவர்கள் மீது மற்ற கட்சி தலைவர்கள் வழக்கு தொடர்ந்தால் ஒரு 2 மாதத்திற்கு மட்டும் கட்சி விட்டு அவர்களை நீக்கிவிட்டு மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொள்வார்கள். இது திமுகவின் வாடிக்கையான ஒரு விஷயமாகும். இப்படித்தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் போன்றவர்கள் விஷயத்தில் திமுக செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஏப்ரல் மாதம் சைவம் வைணவம் குறித்து பொதுவெளியில் பெண்களை மோசமாக சித்தரித்த முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுப்பது போன்று ஒரு நாடகம் போட்டார் மு.க. ஸ்டாலின். அதன் அடிப்படையில் அவரை திமுக கட்சி பொறுப்பிலிருந்து அப்போது நீக்கியிருந்தார். அதாவது பெண்களுக்கு எதிராக அவர் பேசியதால் அவர் மீது திமுக உடனடியாக நடவடிக்கை எடுத்துவிட்டது என்று தமிழ்நாட்டு மக்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காக அதை செய்தார் மு.க. ஸ்டாலின். ஆனால் இப்போது தேர்தல் வருகிறது என்றதுமே பொன்முடியின் உடையார் சமூக ஓட்டுகளை திமுகவுக்கு எடுக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் அவரை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆக்கிவிட்டார்கள். இப்படி பொன்முடி மட்டுமின்றி இன்னும் சிலரையும் சாதி ஓட்டுகளுக்காக கட்சிக்குள் கொண்டு வந்து பதவி கொடுத்து வருகிறார் மு.க. ஸ்டாலின். திமுகவின் இந்த ஏமாற்று நாடக அரசியல் பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது.